தென்றல் சீரியலில் நடித்த ஆல் ஆக்டர்ஸோட anrum inrum புகைப்படம் தான் பார்க்க போகிறோம் வாங்க. இந்த serial 2009இல் ரிலீஸ் ஆகி 2015 வரை 1340 எபிசோடு வரை ரன் பண்ணியிருக்காங்க. இப்போ வாங்க அதில் நடித்தவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாம். துளசியாக நடிகை ஸ்ருதி ராஜ் அவர்கள். தமிழரசு கேரக்டரில் நடிகர் தீபக் தினகரன் அவர்கள். வேலாயுதம் கேரக்டரில் நடிகர் நிழல்கள் ரவி அவர்கள். தீபக் தினகரனின் அம்மாவாக நடிகை சாந்தி வில்லியம்ஸ் அவர்கள். துளசியின் ஃப்ரெண்டாக தீபா கேரக்டரில் நடிகை ஹேமலதா அவர்கள். துளசி மற்றும் தீபாவின் ஃப்ரெண்டாக கல்யாணி கேரக்டரில் நடிகை சூசன் ஜார்ஜ். நிலா கேரக்டரில் நடிகை காயத்ரி யுவராஜ் அவர்கள். ஸ்வீட்டி கேரக்டரில் நடிகை ஷாமிலி அவர்கள். துளசியின் அப்பாவாக முத்துமாணிக்கம் கேரக்டரில் நடிகர் சுபலேகா சுதாகர் அவர்கள். துளசியின் அம்மாவாக புவனா கேரக்டரில் நடிகை சுதா சந்திரன் அவர்கள். துளசியின் சித்தியாக பத்மா கேரக்டரில் நடிகை சாதனா அவர்கள். சாருலதா கேரக்டரில் நடிகை ஸ்ரீவித்யா அவர்கள். தமிழின் தங்கையாக லாவண்யா கேரக்டரில் நடிகை நீலிமா ராணி அவர்கள். தீபாவின் அப்பாவாக வரதராஜன் கேரக்டரில் மறைந்த நடிகர் ராஜசேகரன் அவர்கள். தீபாவின் அம்மாவாக இந்திரா கேரக்டரில் நடிகை சுஜாதா பஞ்சு அவர்கள். துளசியின் தம்பியாக மோகன் கேரக்டரில் நடிகர் ஐயப்பன் அவர்கள். துளசியின் பாட்டியாக மறைந்த நடிகை எஸ்.என். லக்ஷ்மி அவர்கள். தீபாவின் கணவராக பிரபாகர் கேரக்டரில் நடிகை ஆடம்ஸ் அவர்கள்.